வெளிமாநிலத்திலிருந்து வர்றாங்க. இன்னைக்கு வர்ற செய்திகளை எல்லாம் கேட்கும் போது பார்த்தா எல்லாம் பிஜேபி ஆளுகிற மாநிலம். ஒரு மாநிலத்துல ஒரு ஊர்ல பெண் காவலர்களுக்கு தேர்வு நடக்குது. என்ன கொடுமைங்க! பெண் காவலர்களுக்கு தேர்வு ஓபன் கிரவுண்ட்ல தான் நடக்குது. ஓபன் கிரவுண்ட்ல தேர்வு தான் நடக்கணும். அந்த பெண்கள் அந்த வெட்ட வெளியில குளிக்க வைக்கப்படுறாங்க. அங்கேயே குளிச்சு உடை மாத்தணும். இத பல பேர் கேமராவில் எடுக்கிறாங்க. யார? சாதாரண மக்கள் இல்ல, பெண் காவலர்களாக தேர்வாவதற்கு வந்தவங்களை. அந்த பெண்கள் கதறி பதறி அவங்க பேசுற அந்த ஆவேசம் வீடியோ வருது. ஒரு நடவடிக்கை இல்லை, யாரும் அதை பத்தி பேசுறதும் இல்லை. நான் இன்னைக்கு வந்திருக்கு மத்திய பிரதேசத்துக்கு பிஜேபியினுடைய ஒரு பொறுப்பாளர், முக்கியமான பொறுப்பாளர் வீட்டுல 12 வயது பெண்ணை என்னெல்லாம் அவர் கொடுமைப்படுத்தி இருக்காரு. அவரை வந்து எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அந்த கட்சி சொல்லுது. யாராவது இப்படியான பாலியல் குற்றங்கள்ல மாட்டுனா அல்லது அதைவிட மோசமான குற்றங்கள்ல மாட்டுனா அவங்க எங்க ஆள் இல்லை. இது யாரோட பழக்கம்னா இதுதான் RSS ஓட அடையாளம். அதாவது எல்லா அறிவுரையும் சொல்லிடுவாங்க, செஞ்சிருவாங்க. ஆனா செஞ்ச பிறகு ஒருத்தர் மாட்டிக்கிட்டா அவர் எங்க ஆள் கிடையாது, அவர் RSS இல்லைங்க, அவர் பிஜேபி இல்லைங்க, அதுக்கப்புறம் அவர் இருந்தாருங்க, அப்புறம் கட்சியை விட்டு போயிட்டாருங்க. அப்புறம் அந்த செத்தவர் மட்டும் சும்மா இல்லை, அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? நாலாவது ஒன்று இருக்கு, அவரை கொன்னதுல தப்பு இல்லை. அதுக்கப்புறம் வரும், ஆமாங்க நாங்கள் தான் செஞ்சோம், இதை முன்னாடியே செஞ்சிருக்கணும். இது வந்து ஒரு சாதாரண மனிதன் கொலை, ஒரு பெண் குழந்தைக்கு நடக்கிற தாக்குதல், ஒரு கூட்டமாக பெண்களுக்கு விளையாட்டுத்துறையிலையோ காவல்துறையிலையோ நடக்கிற கொடுமை இவங்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டின் விடுதலைக்கு காரணமாக இருந்த இந்தியாவின் தேசப்பிதா என்று மக்கள் போற்றிய காந்தியார் படுகொலைக்கே அவங்க சொன்னது இதுதான். இன்னைக்கும் அதுதான் நடக்குது. அப்போ இந்த நாட்டை எதுல இருந்தெல்லாம் காப்பாற்ற வேண்டி இருக்கு பாருங்க. இந்த வன்முறைகள்ல இருந்து காப்பாற்றணும். நம்ம படிக்க வைக்கிறோம், அவங்க இல்ல இல்ல எத்தனை விதமா உங்களை வந்து நாங்க மடை மாற்றணுமோ அதுக்கு ஆள் வச்சிருக்காங்க. ஒருத்தர் நீங்க பார்த்திருப்பீங்க, இவ்வளவு பிள்ளைகளும் வந்தாங்களே, யாராவது அவங்க குடும்பத்துல முன்னால படிச்சவங்களா? இவங்க ஜாதி என்னன்னு யாருக்காவது தெரியுமா? யாராவது கேட்டாங்களா? யோசிச்சாங்களா? இவங்க என்ன ஜாதியா இருப்பாங்க யோசிச்சு பார்த்தாங்களா? இல்லை இல்லை. ஏன்? அதுதான் திராவிட மாடல். எல்லாரும் படிக்கணும். எங்க யாருக்கு எந்த இடத்துல படிப்பு மறுக்கப்பட்டதோ அவங்க வந்து அந்த சாதனையை செய்யணும். அதுக்கு பேர் தான் திராவிட மாடல். இதுக்கு எதிராக நம்ம படிக்க கூப்பிட்டா வேணாம் வேணாம், நாங்கள் உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறோம், 1 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறோம், சம்பளம் இல்லை, 1 லட்சம் ரூபாய் கடன். நீ வந்து உங்கள் அப்பா குயவராக இருந்தார், மண்பாண்டம் செய்தார், நீயும் அதே வேலையை செஞ்சால் உனக்கு 1 லட்சம் கடனாக கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு பக்கம் கூப்பிடுது பிஜேபி கூட்டம். இன்னொரு பக்கம் இன்னொரு கம்பெனி வந்து மாடு மேய்க்கலாம் தம்பி, மாடு மேய்க்கலாம், நல்ல ஜீன்ஸ் போட்டு டிஷர்ட் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு மாடு மேய்க்கலான்னு இந்த பக்கம் ஒரு கூட்டம் கூப்பிடுது. இன்னொரு கூட்டம் சர்க்கஸ் கம்பெனி, அது ஒன்றும் இப்போ சொல்கிறதுக்கே இல்லை, சாட்டர்டே சர்க்கஸ் அதுக்கு பேர். அது இப்போ யார் யார்கிட்ட இருந்து நம்ம பிள்ளைங்களை காப்பாத்துறது, எப்படி இந்த பசங்களை வந்து உருவாக்குறது யோசிச்சு பாருங்க. 1 லட்ச ரூபா கடன் தரேன் உங்க அப்பன் தொழிலை செய்யுங்கிறதா, இல்லை வா நீ எல்லாம் படிக்கலாம் போகாத, வா கல் இறக்கலாம் கல் குடிக்கலாம் மாடு மேய்க்கலாம் அப்படின்னு ஒரு கும்பல் கூப்பிடுது, அங்கே அந்த பிள்ளைங்களை காப்பாத்துறதா, இல்லை சாட்டர்டே சர்க்கஸ்க்கு போகிற நம்ம பிள்ளைங்களை, நம்ம பிள்ளைங்க தானுங்க, நம்ம பிள்ளைங்க தானே, கவலையா இல்லை பார்க்கும்போது எல்லாம் கூட்டம், ஆஹா இது கூட்டமா, கூட்டத்தை பார்த்து பயப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. கூட்டத்தை பார்த்து பயப்படல, இதை விட பெரிய கூட்டத்தெல்லாம் பார்த்துருக்குறோம். அந்த கூட்டத்தில் வர்ற எங்கள் பிள்ளைங்களை பார்த்து கவலைப்படுறோம், என்னடா இது, நம்ம ஏதோ 4 பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம்னா 10 பிள்ளைங்க இப்படி நிற்கிதா, இன்னும் இவங்களை எப்படி இங்கே இந்த மேடைக்கு கொண்டு வர்றது, இந்த மேடைக்கு எப்படி அவங்கள கொண்டு வர்றது, இந்த சாதனையாளர்கள் பட்டியலில் அந்த பையங்களை அந்த பொண்ணுங்களை எப்படி கொண்டு வர்றது என்று கவலைப்படுவதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களுடைய ஒரே கவலையாக, இலக்காக, கனவாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், அவரை எனக்கு பல நாட்களாக தெரியும், அவருடைய பெயர் தெரியாது. பிறகு அவர் பெயர் தெரிந்த பிறகு எனக்கு ரொம்ப நாளாக மனதுக்குள்ள ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. நல்ல வாய்ப்பாக அவர் அழைப்பிதழ் கொடுக்க நேரில் வந்திருந்தார். இதுதான் சந்தர்ப்பம் என்று அவரிடம் கேட்டுவிட்டேன். என்னன்னு, நீங்கள் சமணரா என்று. நீங்கள் மார்வாடியான்னு கேட்கல, ஏன்னா அவ்வளோ தூரம் இன்னும் வரலன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் KP Jain என்கிற பெயரை கேட்டு நீங்கள் சமணரா ஏன்னா தமிழ்நாட்டில் பல இடங்களில் மகாவீரரை பின்பற்றிய தமிழர்கள் இருக்கிறார்கள். செஞ்சி போன்ற பகுதிகளில் சமணர் தத்துவத்தை பின்பற்றுகிற, சமயத்தை பின்பற்றுகிற தமிழர்கள் வாழ்கிறார்கள். அப்படி ஒருவர் என்று நினைத்து அவரிடம் கேட்டேன். அருமை சகோதரர் ஜெயின் சொன்னார், அக்கா நான் ஜெயின் என்பது சமண கொள்கையினால் வைக்கப்பட்டதல்ல, நான் மார்வாடியும் இல்லை, என்னுடைய தந்தை சமய நல்லிணக்கத்திலே நம்பிக்கை கொண்டவர், அவர் பெயர் பீட்டர், அவர் பெயர் பீட்டர், பீட்டருடைய மகன் ஜெயின், இன்னொரு மகன் லெனின் இல்லையா, ஸ்டாலின், இன்னொரு மகன் ஸ்டாலின், அப்புறம் தங்கை தம்பி ஜெய்சன், அப்புறம் தங்கை ஷலீலா, அது இஸ்லாமிய பெயர். இதுதாங்க திராவிட முன்னேற்ற கழக குடும்பம்ங்கிறதுக்கு இலக்கணம்.
அந்த கொள்கை வழியில் வந்து இந்த நிகழ்வுக்கு அவர் இந்த பகுதி செயலாளராக இருப்பதும் தலைமை ஏற்பதும் அவ்வளவு பொருத்தமானது. ஏனென்றால் தந்தை பெரியார் சொன்னார், பக்தி என்பது தனிச்சொத்து, அதை பத்திரமா வச்சுருக்கணும். வீட்டில் வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுருங்க, ரோட்டில் கொண்டாந்து ஆட்டம் போடாதீங்க, கடலில் தண்ணியில் கரைச்சி அசுத்தம் பண்ணாதீங்க. அவ்வளோதான் அறிவு, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் ஒழுக்கம் என்பது பொது சொத்து. வெளியில் வந்துட்டாக ஒழுக்கமாக இருக்கணும். ஆக இதுதான் மனித வாழ்வுக்கு அடையாளம். அப்படி வாழ்வது தான் அழகு. எது மனிதருக்கு அழகு? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. அழகு என்றாலே அது பெண்களுக்கு தான் சொல்லப்படுது. ஆனால் ஆண்களும் அழகாக இருப்பாங்க, அல்லது அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க தான். யாராவது ஆசையாக இல்லாமல் இருப்பாங்களா? பெண்கள் கூட ஒரு நாளைக்கு 2 தடவை தலை சீவுவாங்க. ஆண்கள் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை கண்ணாடி பார்க்குறது, தலையை சீவுறது, பாத்ரூம் போயிட்டு வரும்போது தியேட்டரில் தானேங்க சினிமா, நீங்கள் ஹீரோ இல்லையே, படம் பார்க்க தானே போனார், அங்கே போய் பாத்ரூமுக்கு போயிட்டு தலையை, அதெல்லாம் என்ன ஒரு அழகு உணர்ச்சி தான். ஆனால் அந்த அழகு எதில் இருக்குது? இந்த தோற்றத்தில் மட்டுமல்ல, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்னவர் தந்தை பெரியார். இன்னைக்கு அதை தான் இந்த கூட்டத்தினுடைய தலைப்பாக இருக்குது. மானமும் அறிவும் வளர்ப்போம், வரலாறு புதிதாய் படைப்போம். அப்படி படைக்கப்பட்ட வரலாற்றை தான் 2 நாட்களாக நீங்கள் தொலைக்காட்சிகளில் பார்க்குறீங்க. அவங்கவுங்க கைபேசியில் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன வருது? நம்ம ஊர் குழந்தை ஜப்பானில் பேசுது, ஜப்பான் மொழியில். நம்ம காமெடிக்கு தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஜப்பானில் மைக்கேல் ஜாக்சன் யார், ஜாக்கி சான் கூப்பிட்டாரு, அமெரிக்காவில் மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாரு அப்படின்னெல்லாம். ஆனால் இதை காமெடியாக பேசிக்கிட்டு இருக்கிற ஊரில் ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு பெண் குழந்தை ஜப்பானுக்கு படிக்க போய் அங்கு கற்றுக்கொள்ளுகிற அந்த மொழியில் வந்து இங்கே தமிழ்நாட்டு முதல்வருக்கு நன்றி சொல்லுகிற காட்சியை நம்ம எல்லாரும் பார்த்தோம். இதை செய்யறதுல என்னங்க பெரிய சாதனை? அறிவு இருந்துச்சு, போகிறதுக்கு வசதி இருந்தது, ஒரு பணக்கார வீட்டுக்குள்ளே போய் படிச்சுட்டு வந்தது இல்லை. படிக்க வசதி இல்லாத ஏழை குடும்பத்து குழந்தை இந்த அரசாங்கத்தினுடைய உதவியினால, தமிழ்நாடு அரசினுடைய உதவியால் படித்து வந்த அந்த பெண் அங்கே போய் எனக்கு இத்தனை திறமைகள் வளர்த்து கொள்ள முடியும் என்று மேடையில் காட்டி அந்த காட்சியை பார்த்தோம். அந்த நிகழ்ச்சிக்கு தலைப்பென்ன? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. இது இப்பதான் கல்வியில் சிறந்திருந்ததா அப்படின்னா இல்லை, ரொம்ப முன்னாடியே கல்வியில் சிறந்து இருந்தது. ரொம்ப முன்னாடின்னா என்ன, ஒரு 1000, 1500, 2000, ஒரு 2000 ஆண்டு இது அப்போவே கல்வியில் சிறந்திருந்தது. இன்னும் நீங்கள் ஆய்வு செய்ய போனால் கீழடியில் போய் தோண்ட தோண்ட என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, 2000 இல்லைங்கம்மா 6000 ஆண்டுங்கிறாங்க. 6000 ஆண்டுக்கு முன்னாடி என்ன கிடைச்சிருக்கு? இரும்பை உருக்கி அதை அடித்து காய்ச்சி அதிலிருந்து ஆயுதம் செய்கிற தொழில்நுட்பம் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க, இலக்கணம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தொழில்நுட்பமும் இலக்கணமும் 6000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அறிவு எவ்வளவு இருந்திருக்கணும், எவ்வளவு இருந்திருக்கணும். எனக்கு ஒரே கேள்வி, ஏங்க நம்ம தாத்தாவும் பாட்டியும் படிக்காதவங்களா இருந்தாங்க? அவ்வளவு பேர் படித்ததுனால தான் இந்த கல்வி சிறந்த தமிழ்நாடு என்பது பாரதியாரோட பாட்டு, கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் சொன்னார். இன்னைக்கு அப்படி இருந்த தமிழ்நாடு, நம்ம தாத்தாவும் பாட்டியும் கையெழுத்து போடுவதற்கு வண்டி மைய தேடினவங்க இருக்காங்க. வண்டியை பார்க்காதவங்க, மாட்டு வண்டி மைனா இன்னைக்கு இருக்கவங்களுக்கு எந்த வண்டின்னு தெரியாது. மாட்டு வண்டியில் இருந்த கிரீஸு, அது மாதிரி லெட்டர் பேடு, இந்த சீல் போடுவாங்க பாருங்க, போஸ்ட் ஆஃபீஸில் குத்துவாங்க அந்த ஸ்டாம்ப் பேடு, அதில் தான் கையை பிரட்டி வைப்பாங்க. இன்றைக்கும் வைக்கிறாங்க ஆதாரத்துக்காக, படிக்க தெரியாமல் இல்லை. இன்றைக்கி நீங்கள் உலகத்தில் சிறந்த சயின்டிஸ்டாக இருந்தால் கூட நம்ப முடியாதுங்க, ரேகையை வச்சுருங்கன்றாங்க. அதுக்கு பெரட்டுற மை வேற, கையெழுத்து போட தெரியாமல் ரேகை பிரட்டுகிற நிலைமைக்கு இந்த இடம் மாறுச்சு பார்த்தீங்களா? அப்படி மாறிய தமிழ்நாட்டில் கலைஞர் பிறந்தார். மீண்டும் கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக அது மாறியது. இது கலைஞர் பிறந்த தமிழ்நாடு, அதன் பின் கல்வியில் சிறப்பை மீட்டெடுத்த தமிழ்நாடு அப்படின்னு இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு படைக்கிற வரலாறு நம்ம பார்த்துருக்கிறதுலாம் கொஞ்சம்தான். அதில் பார்க்குற ஒவ்வொரு பெண்ணை பற்றியும் ஒவ்வொரு பையனை பற்றியும் நம்ம செய்திகள் பார்க்குறோமே, அதெல்லாம் ரொம்ப குறைவு. இன்னும் வெளியில் வராதவங்க நிறைய இருக்காங்க. இன்னமும் சாதிக்கிறவங்கள நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கோம். இன்னும் விளையாட்டுத்துறை அதெல்லாம் இன்னும் வரல.
ஒரு செய்தி பார்த்தேன். கடந்த 4 ஆண்டுகளில் எவ்வளவு மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் அரசாங்கத்தினுடைய ஊக்கத்தொகை, பாராட்டு, பரிசு, பணம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா, விளையாட்டுத் துறையில் பரிசு பெற்ற ஊக்கத்தொகை பெற்ற மாணவர்கள் எண்ணிக்கை 4510. 4510 மாணவர்கள் கடந்த 3-4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையில் அரசினுடைய உதவியை பெற்று வளர்கிறார்கள். அந்த பெண் குழந்தைங்க எந்த நாட்டுக்கு போனாலும் தைரியமாக போகலாம். ஏன்? அந்த துறையை, அந்த துறையினுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய வளர்ச்சியை தன்னுடைய இலக்காக கொண்டிருக்கிற துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய அக்கறை. அந்த பெண் குழந்தைங்க பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா இது தமிழ்நாடு, வெளிமாநிலத்திலிருந்து வர்றாங்க. இன்னைக்கு வர்ற செய்திகளை எல்லாம் கேட்கும்போது பார்த்தா எல்லாம் பிஜேபி ஆளுகிற மாநிலம். ஒரு மாநிலத்தில் ஒரு ஊரில் பெண் காவலர்களுக்கு தேர்வு நடக்குது. என்ன கொடுமைங்க! பெண் காவலர்களுக்கு தேர்வு ஓப்பன் கிரவுண்டில் தான் நடக்குது. ஓப்பன் கிரவுண்டில் தேர்வு தான் நடக்கணும். அந்த பெண்கள் அந்த வெட்ட வெளியில் குளிக்க வைக்கப்படுறாங்க. அங்கேயே குளித்து உடை மாற்றணும். இதை பல பேர் கேமராவில் எடுக்கிறாங்க. யார? சாதாரண மக்கள் இல்லை, பெண் காவலர்களாக தேர்வாவதற்கு வந்தவங்களை. அந்த பெண்கள் கதறி பதறி அவங்க பேசுகிற அந்த ஆவேசம் வீடியோ வருது. ஒரு நடவடிக்கை இல்லை, யாரும் அதை பற்றி பேசுகிறதும் இல்லை. நான் இன்னைக்கு வந்திருக்கு மத்திய பிரதேசத்துக்கு பிஜேபியினுடைய ஒரு பொறுப்பாளர், முக்கியமான பொறுப்பாளர் வீட்டில் 12 வயது பெண்ணை என்னெல்லாம் அவர் கொடுமைப்படுத்தி இருக்காரு, அவரை வந்து எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அந்த கட்சி சொல்லுது. யாராவது இப்படியான பாலியல் குற்றங்களில் மாட்டுனா அல்லது அதைவிட மோசமான குற்றங்களில் மாட்டுனா அவங்க எங்கள் ஆள் இல்லை. இது யாரோட பழக்கம்னா இதுதான் ஆர்எஸ்எஸோட அடையாளம். அதாவது எல்லா அறிவுரையும் சொல்லிடுவாங்க, செஞ்சிருவாங்க. ஆனால் செஞ்ச பிறகு ஒருத்தர் மாட்டிக்கிட்டா அவர் எங்காள் கிடையாது, அவர் ஆர்எஸ்எஸ் இல்லைங்க, அவர் பிஜேபி இல்லைங்க, அதுக்கப்புறம் அவர் இருந்தாருங்க, அப்புறம் கட்சியை விட்டு போயிட்டாருங்க, அப்புறம் அந்த செத்தவர் மட்டும் சும்மா இல்லை, அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நாலாவது ஒன்று இருக்குது, அவரை கொன்னதில் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் வரும், ஆமாங்க நாங்கள் தான் செஞ்சோம்.
இதை முன்னாடியே செஞ்சுருக்கணும். இது ஒரு சாதாரண மனிதன் கொலை, ஒரு பெண் குழந்தைக்கு நடக்கிற தாக்குதல், ஒரு கூட்டமாக பெண்களுக்கு விளையாட்டுத்துறையிலையோ காவல்துறையிலையோ நடக்கிற கொடுமை இவங்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டின் விடுதலைக்கு காரணமாக இருந்த இந்தியாவின் தேசப்பிதா என்று மக்கள் போற்றிய காந்தியார் படுகொலைக்கே அவங்க சொன்னது இதுதான். இன்னைக்கும் அதுதான் நடக்குது. அப்போ இந்த நாட்டை எதுல இருந்தெல்லாம் காப்பாற்ற வேண்டி இருக்கு பாருங்க. இந்த வன்முறைகள்லேருந்து காப்பாற்றணும். நம்ம படிக்க வைக்கிறோம், அவங்க இல்லை இல்லை எத்தனை விதமாக உங்களை நாங்கள் மடை மாற்றணுமோ அதுக்கு ஆள் வச்சுருக்காங்க. ஒருத்தர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ பிள்ளைகளும் வந்தாங்களே, யாராவது அவங்க குடும்பத்தில் முன்னால் படித்தவங்களா? இவங்க ஜாதி என்னன்னு யாருக்காவது தெரியுமா? யாராவது கேட்டாங்களா? யோசிச்சாங்களா? இவங்க என்ன ஜாதியாக இருப்பாங்க யோசிச்சு பார்த்தாங்களா? இல்லை இல்லை. ஏன்? அதுதான் திராவிட மாடல். அதுதான் திராவிட மாடல். எல்லாரும் படிக்கணும். எங்கே யாருக்கு எந்த இடத்துல படிப்பு மறுக்கப்பட்டதோ அவங்க அந்த சாதனையை செய்யணும். அதுக்கு பேர் தான் திராவிட மாடல். இதுக்கு எதிராக நம்ம படிக்க கூப்பிட்டா வேணாம் வேணாம், நாங்கள் உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறோம், 1 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறோம், சம்பளம் இல்லை, 1 லட்சம் ரூபாய் கடன். நீ உங்கள் அப்பா குயவராக இருந்தார், மண்பாண்டம் செய்தார், நீயும் அதே வேலையை செஞ்சால் உனக்கு 1 லட்சம் கடனாக கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு பக்கம் கூப்பிடுது பிஜேபி கூட்டம். இன்னொரு பக்கம் இன்னொரு கம்பெனி மாடு மேய்க்கலாம் தம்பி, மாடு மேய்க்கலாம், நல்ல ஜீன்ஸ் போட்டு டிஷர்ட் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு மாடு மேய்க்கலான்னு இந்த பக்கம் ஒரு கூட்டம் கூப்பிடுது. இன்னொரு கூட்டம் சர்க்கஸ் கம்பெனி. அது ஒன்றும் இப்போ சொல்கிறதுக்கே இல்லை, சாட்டர்டே சர்க்கஸ் அதுக்கு பேர். அது இப்போ யார் யார்கிட்ட இருந்து நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றுறது, எப்படி இந்த பசங்களை உருவாக்குறது யோசிச்சு பாருங்கள். 1 லட்ச ரூபா கடன் தரேன் உங்கள் அப்பன் தொழிலை செய்யுங்கிறதா, இல்லை வா நீ எல்லாம் படிக்கலாம் போகாத, வா கல் இறக்கலாம், கல் குடிக்கலாம், மாடு மேய்க்கலாம் அப்படின்னு ஒரு கும்பல் கூப்பிடுதே, அங்கே அந்த பிள்ளைங்களை காப்பாற்றுறதா, இல்லை சாட்டர்டே சர்க்கஸ்க்கு போகிற நம்ம பிள்ளைங்களை, நம்ம பிள்ளைங்க தானுங்க, நம்ம பிள்ளைங்க தானே, கவலையாக இல்லை பார்க்கும்போது? எல்லாம் கூட்டம், ஆஹா இது கூட்டமா, கூட்டத்தை பார்த்து பயப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. கூட்டத்தை பார்த்து பயப்படல, இதை விட பெரிய கூட்டத்தெல்லாம் பார்த்துருக்குறோம்.
அந்த கூட்டத்தில் வர்ற எங்கள் பிள்ளைங்களை பார்த்து கவலைப்படுறோம். என்னடா இது, நம்ம ஏதோ 4 பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோன்னா 10 பிள்ளைங்க இப்படி நிற்கிதா, இன்னும் இவங்களை எப்படி இங்கே இந்த மேடைக்கு கொண்டு வர்றது, இந்த மேடைக்கு எப்படி அவங்கள கொண்டு வர்றது, இந்த சாதனையாளர்கள் பட்டியலில் அந்த பையங்களை அந்த பொண்ணுங்களை எப்படி கொண்டு வர்றது என்று கவலைப்படுவதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களுடைய ஒரே கவலையாக, இலக்காக, கனவாக இருக்கிறது. அதனால் நாம் படைத்திருக்கிற வரலாறு எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு இந்த சாதனைகள் ஒரு பக்கம், ஒரு இயக்கம் என்பது என்ன, அதனுடைய வளர்ச்சி என்பது என்ன என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். மழை வர மாதிரி இருக்கு. அடுத்து நம்முடைய சிறந்த பேச்சாளர் நாடாளுமன்ற செயல் மூலமாக எதிர்கட்சிகளையெல்லாம் தன்னுடைய வாதத்தினால் கவர்ந்தவர் நம்முடைய சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். அவரோட உரையை நம்ம கேட்கணும். அவங்கெல்லாம் பேசுகிறதுல பல செய்திகள் நமக்கு கிடைக்கும், அதையும் நம்ம கேட்கணும். அதனால் அந்த ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். ஒரு இயக்கம்ங்கிறது இளைஞர்களால் உருவாகும் போது அது வலிமை பெறும். பேரறிஞர் அண்ணா அப்படிதான் அதை வளர்த்தார். அந்த எல்லாம் இளைஞர்களாக இருக்காங்க. என்ன ஆகும், ஒரு பயம் வரும்ல கண்டிப்பாக. எல்லாரும் வர்ற பசங்க எல்லாம் ஒரே மாதிரி ஒரு கோட்டில் நடப்பாங்களா? நடக்க மாட்டாங்க. சொன்ன பேச்சு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இப்படி ஒரு இரங்கல் பேரணி நடந்ததில்லை என்று உலக சரித்திரங்களை இப்படிப்பட்ட சாதனைகளை பதிவு செய்கிற அந்த அமைப்பு சொல்லுது. இது இவர் தான் முதல்ல இப்படி, அவருக்கு தான் இத்தனை லட்சம் மக்கள் வந்தாங்க. அப்படி வரும்போது நண்பர்களே, உணர்ச்சி மேலிட்டு அந்த இளைஞர்கள் ரயில் பெட்டிகளின் கூரை மீது உட்கார்ந்து கொண்டு வந்தார்கள். பல பேர் யாரும் சொன்னால் கட்டுப்படலை, அதனால் பலர் விபத்துக்குள்ளாகி இறந்தும் போனார்கள். அது ரொம்ப நமக்கு வேதனையான ஒரு நிகழ்வு. அப்படித்தான் இளைஞர்கள் இருப்பார்கள் என்பது உண்மை. கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படித்தான் இருக்கும் என்பதும் உண்மை. ஆனால் அது 1969, அதில் இருந்து ஒரு 50 ஆண்டு இந்த பக்கம் வாங்க, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இறக்கிறார். அதே போல கட்டுக்கடங்காத கூட்டம் அலமோதுது. அந்த ராஜாஜி அரங்கத்தினுடைய படிக்கட்டுகளில் கலைஞர் அவர்களுடைய உடல் இருக்குது. வந்து மோதுகிற கூட்டம் பார்த்தா எங்கே அந்த உடம்பே அவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் என்ன வேணால் நடக்கலாம். அந்த உணர்ச்சி கொந்தளிப்பில் யாரும் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. அவன் போட்டோம், நான் நிற்பேன், நான் போவேன், நீ வேணா அப்படி போ, இப்படி வந்து அவங்கவங்க தான் நினைத்ததை செய்வார்களே தவிர ஒரு சொல்லுக்கு யாரும் கட்டுப்பட மாட்டார்கள். அந்த கொந்தளிப்பான நேரத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இல்லை, அன்றைக்கு திமுகவினுடைய தலைவர் மட்டும்தான். இந்த இயக்கத்தினுடைய தலைவராக அவர்கள் சொன்ன அந்த ஒற்றை அறிவுரைக்கு, ஒற்றை கட்டளைக்கு அந்த உணர்ச்சி வசப்பட்ட கூட்டம் கட்டுப்பட்டு நின்றது இல்லையா, அதுதான் வரலாறு, அதுதான் வரலாறு. நாம் இளைஞர்களோ கூட்டமோ பெருங்கூட்டமோ இப்படி தான் இருக்கும். அப்படிப்பட்டவர்களை கொள்கை வழிப்படுத்தி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதை சொல்கிறாங்க. தந்தை பெரியாரிடம் கேட்டார்கள், இந்த மூணுல உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு. ஒன்றே ஒன்று தான், என்ன? கட்டுப்பாடு, கட்டுப்பாடு, கட்டுப்பாடுன்னாரு. அந்த கட்டுப்பாடு என்பதை இந்த நாட்டுக்கு காட்டிய அந்த வரலாறு இந்த இயக்கத்திற்கு உண்டு என்பதால் நாம் அதை பற்றி கவலைப்படுறோம். இப்படிப்பட்ட நிலையில் அடுத்த 6 மாதத்தில் தேர்தலை சந்திக்க போகிறோம். அடுத்த 5 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாடு எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை இந்த மக்கள் முடிவு செய்ய போகிறார்கள். இந்த நேரத்தில் என்ன செய்ய போகிறோம்னு சொல்கிறதுக்கு யாரிடமும் திட்டமில்லை. ஆனால் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று தமிழ்நாட்டினுடைய முதல்வர் காட்டுகிறார். பாருங்க, கல்வி 4 வருஷமா என்னங்க செஞ்சீங்க அப்படின்னா 4 வருடங்களாக இத்தனை பட்டதாரிகள், பொறியியல் அறிஞர்கள், மருத்துவர்கள் எவ்வளவு பேர் எத்தனை நாட்டில் போய் படிக்கிற பிள்ளைகளை உருவாக்கி இருக்கிறோம். இன்னும் இந்த எண்ணிக்கை பெருக வேண்டும். நம் பிள்ளைகள் கல்வியால் அறிவால் உயர வேண்டும். அதற்கு அடுத்த 5 ஆண்டு காலம் மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை உறுதி செய்ய வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு இந்த விழாவில் இவ்வளவு சிறப்பாக இதனை நடத்தி கொண்டிருக்கிற பொறுப்பாளர்களுக்கும் கூடியிருக்கிற உங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.